ஓம் ஸ்ரீமாத்ரே நமஹ. நவராத்திரி புண்ணிய காலத்துல ஜெகன்மாதா உலகன்னையுடைய மகிமைகளை லீலைகளை கேட்டு மனதிற்குள் அதை நினைக்கும் பொழுது நம்முடைய மனசுல இருக்கிற அழுக்கெல்லாம் நீங்குகின்றது அப்படின்னு பெரியவங்க சொல்றாங்க. அம்பாளுடைய லீலைகள் அதி அற்புதமானவை. அம்பாள் மருந்தாகவே விளங்குகிறாள். எப்படின்னு பார்க்கலாம். நமக்கெல்லாம் தெரியும், பாற்கடலை கடைந்தார்கள் தேவர்களும் அசுரர்களும். பாற்கடலை கடைவதற்கு காரணம், ஒரு முறை இந்திரன் என்ன செய்யறாருன்னா, துர்வாச முனிவர் அவருக்கு ஒரு மாலை கொடுக்கிறார். அந்த மாலையை ரொம்ப அலட்சியமா எடுத்து அதை யானை மேல வீசிடுறாரு. இதனால கோபம் வந்துடுத்து துர்வாச முனிவருக்கு. அவர் என்ன சொல்றார், தேவர்கள் வலிமை குன்றி போவார்கள் அப்படின்னு சபிச்சிடுறாரு. அதே மாதிரி தேவர்களுக்கு வலிமை குன்றி விட்டது. என்ன பண்றதுன்னு தெரியல. அப்போ மகாவிஷ்ணுவிடம் சென்று கேட்கும் பொழுது அவர் சொல்கிறார், நீங்க பாற்கடலை கடையுங்கள், அதிலிருந்து அமிர்தம் கிடைக்கும். அந்த அமிர்தத்தை உண்டால் நீங்கள் நல்ல ஆற்றலோட நல்ல ஒரு இரவா தன்மையுடன் இருக்கலாம் அப்படின்னு சொல்லவும், சரி பாற்கடலை கடையலாம் அப்படின்னு போறாங்க. இந்த பாற்கடல் என்பது என்ன அப்படின்னு பார்த்தா நம்முடைய மனம்தான். நம்முடைய மனசுல நல்ல எண்ணங்களும் தீய எண்ணங்களும் மாறி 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 அலையடித்து கொண்டிருக்கின்றன இல்லையா? அமிர்தம் என்பது ஞானம், தெளிந்த அறிவு. அத இந்த மனசுல இருந்து நம்ம எடுக்கணும். இந்த பாற்கடலை கடைகிறார்கள் அப்படின்னு சொல்றோமே, பாற்கடல்ல பரந்தாமன் பள்ளி கொண்டிருப்பார், நமக்கு தெரியும். இது மாதிரி பல கடல்கள் நம்முடைய புராணங்கள்ல சொல்லப்பட்டிருக்கு. இப்ப நம்ம பாக்குற கடல் வந்து லவண சமுத்திரம், உப்பு கடல். இதே மாதிரி பாற்கடல். பாற்கடல் அப்படிங்கிறத ஒரு நிமிஷம் மனசால நினைச்சு பார்த்தாலே ரொம்ப நல்லா இருக்கும், பாற்கடல். அதே மாதிரி கரும்புச்சாறு கடல் இருக்கு, இக்ஷு சமுத்திரம். அதுலதான் விநாயக பெருமான் இருப்பார் அப்படின்னு புராணம் சொல்கிறது. கரும்புச்சாறாலான ஒரு கடல்ல விநாயக பெருமான் வீற்றிருப்பாராம். அம்பாள் வந்து அமுதக்கடலின் நடுவிலே இருப்பாளாம், சுதா சிந்தோர் மத்தியே அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஆக இந்த பாற்கடலுக்கு வருவோம். அந்த பாற்கடலை கடையணும் அப்படின்னு சொன்னா அதற்கு ஒரு மத்து வேணுமே. வடவரையை மத்தாக்கி வாசுகியை நாணாக்கி கடல் வண்ணன் பண்டொரு நாள் கடல் வயிறு கலக்கினையே. வடவரைன்னு சொன்னா மந்தர மலை. அந்த மலைய அப்படி நடுவுல நிறுத்தி வாசுகி அப்படிங்கிற பாம்பை அதுல சுற்றி ரெண்டு புறமும் அந்த பாம்புடைய தலைய ஒரு பக்கம் வாலை ஒரு பக்கம் புடிச்சு கடையறாங்க. ஆனா இந்த மலை நழுவி நழுவி கீழே விழுது. அப்ப இதை ஸ்டேபிளா இதை பிடிச்சுக்கிறதுக்கு அடியில வந்து கூர்மாவதாரம் மூர்த்தியாக மகாவிஷ்ணு என்ன செய்யறாரு, ஆமையா அதை தாங்கி நிக்கிறார். இவர்கள் ஆரம்பத்துல கடைய ஆரம்பிக்கும் பொழுது யாரு தலை பக்கம் யாரு கால் பக்கம்னு ஒரே சண்டை.
அப்புறம் வந்து அசுரர்கள் வந்து நாங்க தான் தலைப்பக்கம் இருப்போம், அந்த பாம்புக்கு தலையும் காலும் உண்டு இல்லையா, ஆளுக்கு ஒரு பக்கம் வச்சு இழுக்கிறாங்க. இப்படி கடைந்து கொண்டே வரும் பொழுது நமக்கெல்லாம் தெரியும், மகாலட்சுமி தாயார் வந்தாள், அதற்கு முன்பு விஷம் வந்தது. விஷம் வந்த உடனே எல்லாரும் அலறி அடித்து கொண்டு ஓடினார்கள். நம்ம நினைக்கிறோம் விஷம் வந்தது, மகாலட்சுமி தாயார் வந்தார் அப்படின்னு. பதினான்கு மணிகள், பதினான்கு அதி அற்புதமான விஷயங்கள் இந்த பாற்கடல்ல கடையும் பொழுது கிடைத்ததாக காளிதாசர் மங்களாஷ்டகம் அப்படிங்கிற ஸ்லோகத்துல சொல்றார். லக்ஷ்மி கௌஸ்துப பாரிஜாதக சுரா தன்வந்தரிச்சந்திரமாஹ காவ காமதுகா சுரேஸ்வரகஜோ ரம்பாதி தேவாங்கனாஹ அஸ்வ சப்தமுகஹ சுதா ஹரிதனுஹு சங்கோ விஷம் சாம்புதேஹி ரத்னானீதி சதுர்தச பிரதிதினம் குர்வந்து வோ மங்களம். இந்த பதினான்கு ரத்னங்களும் நாள்தோறும் நமக்கு நன்மையை தரட்டும் அப்படின்னு ஒரு ஸ்லோகம் எழுதியிருக்கார். என்ன பதினான்கு ரத்னங்கள் அப்படின்னு பார்த்தா அவருடைய ஆர்டர் படி முதல்ல லக்ஷ்மி, இரண்டாவது கௌஸ்துபமணி, நமக்கு தெரியும் இல்லையா, கிருஷ்ணருடைய கழுத்துல போட்டிருப்பாரே அந்த கௌஸ்துபமணி. மூன்றாவது பாரிஜாதம், கற்பக விருட்சம். அந்த கற்பக விருட்சத்துக்கு அடியில நின்னு என்ன நினைத்தாலும் நடக்கும் இல்லையா, அதெல்லாம் தேவலோகத்து மரம்னு சொல்லுவோம், பாரிஜாத்தம் மூன்றாவது. நான்காவது சுராபானம். ஐந்தாவது தன்வந்தரி பகவான், கையில அமிர்த கலஸ்த ஹஸ்தரா வரார் இல்லையா தன்வந்தரி பகவான். அவர் தானே நம்ம வந்து மருந்துக்கெல்லாம் அதி தேவதையாக வழிபடுகிறோம், அவர் தான் டாக்டர் தேவர்களுக்கெல்லாம். ஆறாவது சந்திரன். சந்திரனும் இந்த பாற்கடலை கடையும் பொழுது வந்ததுதான். அதனாலதான் மகாலட்சுமி தாயாருக்கு ஒரு பேர் வந்து சந்திர சகோதரி அப்படின்னு பாடுவாங்க. பாற்கடலில் உதித்த திருமணியே சௌபாகியலட்சுமி என்னை கடைக்கணியே அப்படின்னு மகாலட்சுமி தாயாரை பற்றி விசேஷமான பாடல்கள்லாம் இருக்கின்றன. ஆக ஆறாவது சந்திரன், ஏழாவது காமதேனுங்கிற பசு, அதுவும் வேண்டியதெல்லாம் தரக்கூடிய காமதேனு. அப்புறம் எட்டாவது ஐராவதம் என்ற யானை. ஒன்பதாவது ரம்பை முதலான அப்சரஸ் பெண்கள். பத்தாவது உச்சைஸ்ரவஸ் என்ற குதிரை. இதெல்லாம் ஒண்ணுன்னா வந்திருக்கு பாற்கடலை கடையும் பொழுது. அப்புறம் அமிர்தம் பதினொன்றாவது. பன்னிரெண்டாவது இந்த ஸ்லோகத்துடைய ஆர்டர்ல விஷ்ணுவின் வில் ஹரிதனுகு. அப்புறம் பாஞ்சஜன்யம் மகாவிஷ்ணுவுடைய சங்கு. பதினான்காவது விஷம். ஆக இந்த பதினான்கு விஷயங்கள் வருது. அதுல முதல்ல வந்தது விஷம்தான். அந்த விஷத்தை பார்த்து அலறி அடித்து கொண்டு தேவர்கள் அசுரர்கள் எல்லோரும் ஓட்டம் எடுக்கிறார்கள். என்ன பண்றதுன்னு தெரியல. அப்ப வேகமா ஓடும்போது அவர்களுக்கு யார் அபயம் கொடுக்கிறார்? சிவபெருமான்.
வாழ்க்கையில துன்பத்தை கண்டு பயந்து அலறி அடிச்சு ஓடுறோம். ஆனா துணிந்து நில், எதிர்த்து நில் அப்படின்னு சுவாமி விவேகானந்தருக்கு ஒரு சாது குரல் கொடுத்தார் அல்லவா? அந்த மாதிரி சிவபெருமான் அங்க நிற்கிறார். அந்த விஷத்தை தான் வாங்கிக் கொள்ள தயாராக நிற்கிறார். துன்பத்தை கண்டு பயப்படாம அதை எதிர்கொள்ற ஒரு ஆற்றல், அவ்வளவு சக்தி வாய்ந்தவர் அப்படிங்கிறது மட்டும் இல்ல, மனசுல வந்து அவர் வந்து எப்படி நினைக்கிறார் அப்படின்னா, மற்றவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும். அதனால்தான் தியாகராஜா அப்படிங்கிற பெயர் அவருக்கு. மற்றவர்களுக்காக தியாகம் செய்யக்கூடியவர் தியாகீஷர். ஆக அவர் என்ன செய்கிறார், அந்த விஷத்தை அவர் பெற்றுக்கொள்கிறார். கையில வாங்கி அந்த ஹாலாகல விஷம் துரத்துது எல்லாரையும், காலக்கூட்ட விஷம். அது வந்து அதை ஒரு சின்ன குளிகை மாதிரி பண்ணிடுறாராம், ஒரு மாத்திரை மாதிரி செஞ்சுட்டு கையில வச்சிருக்காராம். இப்ப வந்து அதை அவர் வெளியில எரிஞ்சார் அப்படின்னு சொன்னா எங்க எரியறாரோ அது ஃபுல்லாவே அழிஞ்சு போயிடும். சாப்பிட்டார் அப்படின்னு சொன்னா அவருடைய வயிற்றுல இருக்கக்கூடிய அண் அண்ட சராச்சரங்கள், அங்க தனி உலகங்கள்லாம் இருக்கு, அதெல்லாம் அழிந்து விடும். இப்ப என்ன செய்யறது அப்படின்னு சொல்லிட்டு கையில வச்சுக்கிட்டு சாப்பிடதான் போறாரு. சாப்பிடுவதற்கு முன்னால் அனுமதி கேட்கிறார். ஒரு அழகான இனிமையான இல்லறத்துல கணவனும் மனைவியும் பரஸ்பரம் ஒரு ஒரு விஷயத்தையும் டிஸ்கஸ் பண்ணி தானே பண்ணுவாங்க. இதை செய்யட்டுமா, இதை பண்ணலாமா, அதை பண்ணலாமான்னு கேட்டு செய்யறது ஒரு அழகு, ஒரு மரபு. இவ்வளோ பெரிய விஷயம் விஷம் சாப்பிடுறதுங்கிறது. அம்பாள் பக்கத்துல நிக்கிறா, அம்பாள்கிட்ட கேக்குறார் கண்ணாலேயே, சாப்பிட்டுமா அப்படின்னு கேக்குறா. கொஞ்சம் யோசிச்சு பார்க்கலாம். எந்த மனைவியாவது கணவனை உம் விஷம் சாப்பிடுங்க அப்படின்னு சொல்ல சொல்லுவாளா? சொல்றதுக்கு மனம் வருமா? ஆனா அம்பாள் எப்பேற்பட்ட தேவி பாருங்க, நல்லா சாப்பிடலாம் அப்படின்ற மாதிரி தலையாட்டினாளாம். பிரபாவக்ஞா அன்வமோதத்த என்று ஸ்ரீமத் பாகவதம் இந்த ஆச்சரியமான வரலாறை சொல்கிறது. பிரபாவக்ஞா அப்படின்னா சிவபெருமானுடைய பிரபாவம், பெருமை, சிறப்பு அறிந்தவள். பிரபாவக்ஞா அன்வமோதத்த, அதற்கு வந்து ஒத்துக்கொண்டாள், சரின்னு சொன்னா அப்படின்னு அர்த்தம். என்ன பிரபாவம், சிவபெருமானுடைய பிரபாவம் எப்படிப்பட்டது அப்படின்னா, மற்ற தேவர்கள்லாம் இந்த அமிர்தத்தை சாப்பிட்டாதான் தேவர்கள். ஆனால் இவள் இவர் விஷம் அருந்தினாலும் இவர் வெறும் தேவர் அல்ல, மகாதேவர். இவருக்கு மரணம் என்பதே கிடையாது. இவர் காலகாலன், இவர் மிருத்யுஞ்சயன் என்பது அம்பாளுக்கு நன்றாக தெரியும். இவரை ஒண்ணுமே பண்ண முடியாதுன்னு தெரிஞ்சதுனாலதான் சாப்பிடலாம் அப்படின்னு சொல்றா. ஆனா அம்பாள் அன்னை அல்லவா, இவர் வயித்துக்குள்ள போனா அந்த சராச்சரங்கள்லாம் என்ன ஆகும், அழிந்து விடுமேன்னு சொல்லிட்டு கரெக்டா அவர் வாயில போட்டோன்னே கழுத்துல கையை வச்சு அப்படியே புடிச்சிட்டா. கழுத்து கருகி விட்டது, கரி கருமை நிறம் ஆகிவிட்டது, கருநீல நிறம். அததான் நீல கண்டக. சிவபெருமானுக்கு அப்படித்தான் நீல கண்டகன்னு பேர் வந்தது. ஸ்ரீகண்டக அப்படிங்கிற பேர், ஸ்ரீனா விஷம் அப்படின்னு ஒரு அர்த்தமும் இருக்கு. ஆக கழுத்திலேயே வச்சு அப்படியே கருக்கியாச்சு.
வெளியிலையும் உமிழவில்லை, வயிற்றுக்குள்ளும் செல்லவில்லை. இது அப்படியே அங்க கழுத்துல நின்றதுக்கு காரணம் யாரு? அம்பாள். அம்பாளுடைய பிரபாவத்தினால்தான் சிவபெருமானை விஷம் அப்படியே அங்க கழுத்திலே நின்று விட்டது, ஒன்றும் செய்யவில்லை அப்படின்னு ஆதிசங்கரர் ஆச்சரியமா சொல்கிறார். பயங்கரமான மூப்பு, மரணங்கள் இதெல்லாம் விலகி போகுமா? எதை சாப்பிட்டா? அமிர்தத்தை சாப்பிட்டா. அதை சாப்பிட்டு கூட பிரம்மா, இந்திரன் இந்த மாதிரி தேவர்கள்லாம் பிரளய காலத்துல அழிஞ்சு போயிடுறாங்க இல்லையா? பிரளயம் அப்படின்னு ஒண்ணு வரும்பொழுது எல்லா தேவர்களும் அழிஞ்சிருவாங்க. ஆனா கொடிய விஷத்தை சாப்பிட்ட சிவனுக்கு காலத்தின் முடிவு அப்படிங்கிறது இல்ல. அதற்கு என்ன காரணம் தெரியுமாமா? தவ தாட்டங்க மகிமா. அம்பாளுடைய தாட்டங்க மகிமைய சொல்றார். அம்பாள் வந்து காதுல இரு காதுகளிலும் ஸ்ரீ சக்கரம் போட்டுன்னு இருக்கா. அதுதான் அவளுடைய தாடங்கம். அதனுடைய மகிமையால, அம்பாளுடைய அந்த ஆற்றல்னாலதான் சிவபெருமான் வந்து இப்படிப்பட்ட அமரத்துவம் வாய்ந்தவராக, மரண மரணத்தால் ஜெயிக்க முடியாதவராக, எந்த ஆபத்தும் நேராதவராக இருக்கிறார். இந்த கிரெடிட் முழுக்க முழுக்க அம்பாளுக்கு கொடுக்கப்படுகிறது. இது வந்து ஆதிசங்கரர் அவரா சொல்லிடுவாரா அப்படின்னா இல்ல. எல்லாத்துக்கும் பிரமாணம் என்பது மிக முக்கியம். எல்லாத்துக்கும் பரம பிரமாணம் எது அப்படின்னு பார்த்தா வேதம். ஒரு விஷயம் வேதத்துல சொல்லியிருக்குன்னா அதுதான் மோஸ்ட் ஆத்தென்டிக். அப்படி பார்த்தா கிருஷ்ண யஜுர்வேதத்துல தைத்திரிய பகுதி இருக்கு இல்லையா, கிருஷ்ண யஜுர்வேதம், அந்த இடத்துல வந்து யாத்தே ருத்ர சிவா தனூஹு சிவா விஸ்வாக பேஷஜி சிவா ருத்ரஸ்ய பேஷஜி தயானோ மிருட ஜீவசே ஒரு மந்திரம். என்ன அர்த்தம் இதுக்கு? சிவபெருமானே, எந்த பராசக்தி உங்களது பாதி சரீரம் ஆகிறாளோ அவள்தான் உலகனைத்திற்கும் மருந்து. இந்த வார்த்தையை அண்டர்லைன் பண்ணிக்கணும். அம்பாள் தான் அருமருந்து. ருத்ரனாகிய உங்களுக்கும் அவள்தான் மருந்து. சிவா ருத்ரஸ்ய பேஷஜி. முதல்ல விஸ்வாக பேஷஜி, உலகத்துக்கு அவதான் மருந்து. சிவபெருமானாகிய உங்களுக்கும் அவள்தான் மருந்து. சிவா அப்படின்னு அம்பாளுடைய பெயர். சிவஹ என்பது சிவபெருமானுடைய பெயர். ஆக ருத்ரனாகிய உங்களுக்கும் அவள்தான் மருந்து. விஷத்தை உண்டும் அவள் அருளால் தான் நீங்கள் எங்களுக்காக பிழைத்திருக்கிறீர் அப்படின்னு அந்த வேத மந்திரம் சிவபெருமானை ஸ்துதி செய்கிறது. ஆக இதுல இருந்து நம்ம அம்பாளுடைய மகிமையை தான் நன்றாக தெரிந்து கொள்கிறோம். இந்த பாற்கடல் கடை கடைவது அப்படிங்கிறது வந்து எல்லா தேவர்கள், அசுரர்கள், சிவபெருமான், விஷ்ணு எல்லார் சம்பந்தப்பட்ட விஷயமாக இருந்தால் கூட இங்க அம்பாளின் மகிமையை இந்த இடத்துல விசேஷமாக நம்ம தியானிக்கிறோம். மகாலட்சுமி தாயாரை பத்தி பின்னாடி வரும். ஆக அம்பாள் வந்து என்ன செய்யறா? கழுத்திலேயே நிறுத்திட்டா. இப்போ சிவபெருமான் வந்து கழுத்திலேயே அந்த விஷத்தை வச்சு கருக்கிட்டார் இல்லையா, அதற்கு ஒரு தத்துவார்த்தம் இருக்கிறது. எல்லாத்துக்கும் பின்னாடி ஒரு அருமையான தத்துவ விஷயங்கள் இருக்கிறது. எப்படி அப்படின்னா, அவர்கிட்ட ரெண்டு விஷயங்கள் வந்தது சிவபெருமான்கிட்ட. ஒண்ணு சந்திரன், இன்னொன்னு விஷம். சந்திரன் அப்படிங்கிறது ஒருவருடைய நிறைகளை குறிக்கிறது, விஷம் என்பது குறைகளை குறிக்கிறது. இப்ப நம்ம எல்லா மனிதர்களை பாக்குறோம் இல்லையா, குறை நிறைகள் தானே பாக்குறோம். நிறைய தெரியறது வந்து குறைகள், குறைகள் நிறைய தெரியறது, நிறைகள் கொஞ்சம் தெரியறது, பார்த்துட்டே இருக்கும். ஆனா சிவபெருமான் எப்படிப்பட்டவராக இருக்கிறார்? ஒரு அழகான ஸ்லோகம் சொல்கிறது, சிவபெருமானிடம் இரண்டும் வருகின்றன, சந்திரனும் வருகிறது, விஷமும் வருகிறது. சந்திரன் என்பது நல்ல அம்சங்கள், அத தலையில தூக்கி வச்சுட்டு ஆடுறாராம், தலையில் சூடி கொள்கிறார் அல்லவா, பித்தா பிறை சூடி பெருமானே. அம்பாளும் சந்திரகலை வச்சுட்டு இருக்கா, அஷ்டமி சந்திர விப்ராஜத்து சொல்றோமே. ஆக தலையில வச்சு கொண்டாடுறா. அது மாதிரி யார்கிட்டயோ ஏதாவது சின்னதா நல்ல விஷயங்கள் பார்த்தா கூட எக்ஸலண்ட், ரொம்ப நல்லா பண்ணிருக்கீங்க, வெரி குட் வெரி குட் அப்படின்னு நல்ல விஷயங்களை நன்றாக எடுத்து சொல்லுதல், பாராட்டுதல் மனம் விட்டு. விஷம் மாதிரி தீய விஷயங்களை பார்த்தா என்ன பண்ணணுமா, அதை அப்படியே தொண்டையில வச்சு கருக்கிடணுமா. அப்படின்னா என்ன, அதை அப்படியே விட்டுடணும், அதை பெரிது பண்ணக்கூடாது, அதை வந்து வெளியில துப்பக்கூடாது, அதை பத்தி நாலு பேர்கிட்ட மற்றவர்களுடைய குறைகளை பற்றி வெளியில் சொல்லக்கூடாது, நம்ம மனசுக்குள்ளேயும் போட்டு வச்சுக்க கூடாது, அதுவும் ஒரு வியாதி. அதனால அப்படியே அதை விட்டுடுறது ரொம்ப ரொம்ப நல்லது. எப்படி சிவபெருமான் தொண்டையில் விஷத்தை வைத்து கருக்கினாரோ அது போல மனிதர்களுடைய குறைகள் அதை நம்ம பெருசுபடுத்த வேண்டிய அவசியம் இல்லை என்பது இந்த வரலாறுல இருந்து நமக்கு தெரிகிறது. ஆக இந்த சிவபெருமானை பார்க்கும் பொழுதெல்லாம் நமக்கு இந்த விஷயம் நன்றாக நினைவு நினைவுக்கு வரணும். அருள் அன்னை sarada devi கூட அவர்களுடைய வாழ்க்கையின் அறுதி உபதேசமாக இதைத்தானே சொல்றாங்க. மகளே, உனக்கு மன அமைதி வேண்டுமானால் நீ பிறர் குற்றம் காணாதே, எல்லாரையும் உன்னுடையவங்களா நினைச்சுக்கோ, இந்த உலகத்துல அந்நியம் என்று யாரும் இல்லை. எப்பேற்பட்ட ஒரு மெசேஜ் இது. வந்து பராசக்தியா அவருடைய அவதாரமாகவே இருக்கக்கூடிய சாரதாமா சொல்கின்ற விஷயம் நமக்கு. சிவபெருமான் எல்லா தெய்வ திருவுருவங்களும் இதைத்தான் நமக்கு காட்டுகின்றன. நம்ம கிட்ட தெய்வீக இயல்புகள் வளர வளர பிறருடைய குறைகளை நம்ம பொருட்படுத்தவே மாட்டோம். அது அப்படி அப்படியே இது வந்து மனித இயல்பு, இது இப்படித்தான் இருக்கும் அப்படின்னு விட்டுட்டு நிறைகளை நன்றாக கொண்டாடுவோம். குறைகளும் காலப்போக்கில் சரியாகும், அதை பற்றி பெருசா அலட்டிக்க கூடாது அப்படிங்கிறது இதுல இருந்து தெரிகிறது. சரி, இப்போ அம்பாள் வந்து அருமருந்து அப்படின்னு சொன்னோம் இல்லையா? அம்பாள் வந்து எப்படிப்பட்ட மருந்தாக இருக்கிறாள் அப்படின்னா, லலிதா சஹஸ்ரநாமமே சொல்கிறது, அவள் வந்து ஏதோ வியாதி வந்தது ட்ரீட்மெண்ட் பண்ணோம் அப்படி இல்லை, மிருத்யு தாரு குட்டாரிகாயை நமக, மரணம் அப்படிங்கிற மரத்தை வெட்டுகின்ற கோடாரியாக இருக்கிறாளாம். மரணமில்லா தன்மையை சிவபெருமானுக்கு மட்டுமல்ல நமக்கும் அருள்வாள். அம்பிகை அப்பேற்பட்ட பிரபாவம் உடையவள். அது மட்டும் இல்ல, ரோக பர்வத்த தம்போலிகி, இந்த நோய்கள்லாம் ஒரு மலை மாதிரி இருக்கு, அதெல்லாம் ஒட்டச்சு எரிஞ்சிடுவாளாம். சர்வ வியாதி பிரசமனி, எல்லா நோய்களையும் களைவாள். சர்வ மிருத்யு நிவாரிணி. இதெல்லாம் லலிதா சகஸ்ரநாமம் நமக்கு அதி அற்புதமாக இந்த விஷயங்கள்லாம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. அதாவது நம்ம வந்து அம்பாளை சரண் புகுந்தோம் அப்படின்னு சொன்னா உடலுக்கு வருகின்ற நோய்கள் அது வந்து போகும். ஆனா மனதிற்கு ஒரு நோய் வருகிறது அல்லவா? மனதிற்கு சோர்வு வரும், கவலை வரும், பயம் வரும், மனசுல எத்தனையோ விதமான சைக்கலாஜிக்கல் ப்ராப்ளம்ஸ் எல்லாம் வரும். அதெல்லாம் வராம இருக்கணும்னு சொன்னா அம்பாளுடைய திருவடிகளை விடாம நம்ம தியானிச்சுட்டே இருந்தோம்னு சொன்னா அவள் தான் அருமருந்து. அவள் நமக்கு வந்து நம்முடைய நோய்களை, மனநோயை போக்குவது மட்டுமல்லாமல் நமக்கு அமிர்தத்தையே வழங்கி அருள்வாள், அமரத்தன்மையை அருள்வாள். இது வந்து அபிராமி பட்டர் ரொம்ப அழகா பாடுறார். என்ன தருவா அம்பாள் அப்படின்னா, அபிராமி கடைக்கண்களே, அம்மா கண்ணால பார்த்தாலே போதும். என்னென்ன தருவா? தனம் தரும், கல்வி தரும், மூணாவது ரொம்ப முக்கியம், ஒரு நாளும் தளர்வு அறியா மனம் தரும். இவ்வளவு முக்கியம். அப்பப்ப மன தளர்ச்சி வந்துடுது, கஷ்டப்படுறோம் இல்லையா? அம்பாளை நன்றாக நாம் பற்றி கொண்டால், அவளை விசேஷமாக நாம் தியானிக்க தொடங்கினால், அம்மா நான் உன் திருவடிகளை பற்றி கொள்கிறேன் அப்படின்னு நம்ம அவகிட்ட போக போக அவள் என்ன செய்வாள்? நம்மளோட மனசுல இருக்கிற தளர்ச்சியை போக்குவாள். மனசுல இருக்கிற குழப்பங்கள், கவலை, சோகம், பயம் எல்லாம் நீங்கும் அம்பாளை நன்றாக நாம் தியானிக்க தியானிக்க. ஏன்னா அம்பாள் ஒரு ஆனந்த ஸ்வரூபிணி. அவள் ஆனந்த மையா இருக்கும் பொழுது நமக்கு மாத்திரம் என்ன துக்கத்தையா கொடுக்க போறா? அவள் வந்து ஒவ்வொரு குழந்தையும் ஆனந்தமாக இருக்க வேண்டும் என்று விரும்புகின்ற சாதாரண ஒரு உலகியல் தாயே தன்னுடைய குழந்தை நன்றாக இருக்கணும்னு நினைக்கும் பொழுது அந்த அம்மா எப்படி நினைப்பா நம்மளை பத்தி? ஆக அந்த தாய் வந்து ஒரு பொழுதும் நம்மை வந்து கஷ்டத்துல விடமாட்டா. விடமாட்டான்னா என்ன, நம்மளா பண்ணிக்கிறோம் இல்லையா நிறைய விஷயங்கள். ஆக அம்பாளை நன்றாக பற்றி பிடிப்போம், அவளுடைய திருவடிகளை நன்று நன்றாக பற்றி கொள்வோம். பாரதியார் பாடுறார் இல்லையா, அம்பி அம்பிகையை சரணடைந்தால் அதிக வரம் பெறலாம், நம்பினார் கெடுவதில்லை நான்கு மறை தீர்ப்பு. நான்கு மறை தீர்ப்பு வேதங்கள்லாம் சொல்கிறது, நம்பினார் கெடுவதில்லை, அம்பிகையை சரண் புகுந்தால் அதிக அதிக வரம் பெறலாம். ஆக அம்பாள் வந்து மருந்தாக நம்முடைய பிறவி பிணியையே நீக்குபவளாக இருக்கிறாள். சாரதாமா கூட நம்ம சிம்மவாகினி அப்படின்னு ஒரு கோவில் இருக்கு இல்லையா ஜெயராம் பாட்டில, அந்த மண்ணு, அந்த கோவிலிருந்து மண்ணு எடுத்துதான் யாருக்காவது பாம்பு கடிச்சிருச்சு, ஏதாவது உடம்பு சரியில்லைன்னா அதை வைத்துக் கொண்டுதான் அம்மா வந்து குணப்படுத்துவா. அம்மாவே ஒரு மா மருந்து. சாரதா அம்மாவை தியானம் செய்ய தியானம் செய்ய நம் மனசுல இருக்கிற அழுக்கெல்லாம் நீங்கும். மனசுல இருக்கிற கஷ்டங்கள், துயரங்கள், அழுக்குன்னு சொன்னா இந்த பேராசை, கோபம், பொறாமை இதெல்லாம் போயிடும். ஏன்னா எதை தியானிக்கிறோமோ அதுவா தானே நம்ம மனசு ஆகும். ஆக மனசுக்கு ஒரு உயர்ந்த ஒரு விஷயத்தை கொடுக்கணும். அம்பாளை தியானிக்க வேண்டும், சாரதாமாவை தியானிக்க வேண்டும். அப்படி தியானிக்க தியானிக்க நம்ம மனம் வந்து தூய்மை பெறும், தெய்வீகமாக இருக்கும். எங்கேயாவது ஒரு கோவிலுக்கு போனா ஒரு கர்ப்ப கிரகத்தை பார்த்து சொல்றோம், என்ன கொஞ்சம் சுத்தமா வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்றோம் இல்லையா? கர்ப்ப கிரகம் அப்படிங்கிறது தூய்மையா தான் இருக்கணும்னு நம்ம விரும்புறோம். நம்முடைய மனம்தான் அம்பாளுடைய கர்ப்ப கிரகம். அதை நம்ம எவ்வளவு தூய்மையா வச்சுக்கணுமோ அவ்வளவு தூய்மையா வைத்துக்கொள்ள முயற்சி செய்து கொண்டே இருக்க வேண்டும்.
மனமுந்தன் திருக்கோயில் வருவாயம்மா, தினமுந்தன் திருக்காட்சி தருவாயம்மான்னு பாட்டு பாடுறோம் இல்லையா? அப்போ அம்மா வந்து குடியிருக்கின்ற கோவில் என்னுடைய மனம், அவள் மருந்து, அவள் இருக்கிற இடத்துல வந்து எனக்கு துயரம் இல்லை, எனக்கு எனக்கு நோய் இல்லை, மூப்பு இல்லை, மரணம் இல்லை, எதுவுமே கிடையாது. ஆனந்தம் தான் அங்க இருக்கும். ஞானமும் ஆனந்தமும் கருணையும் பொங்கி ததும்பக்கூடிய இடம்தான் சாரதாம்மா வீற்றிருக்கக்கூடிய இடம். அப்படிப்பட்ட உயர்ந்த கோவிலாக நம்முடைய உள்ளங்களை மாற்றிக்கொள்வதற்கு, மலர்த்தி கொள்வதற்கு அம்பாள் நமக்கு தொடர்ந்து அனுகிரகம் செய்து கொண்டே இருக்கட்டும். நவராத்திரியில இன்றைய தினம் நம்ம அம்பாளுக்கு விசேஷமா பூஜையெல்லாம் செய்வோம். சிறப்பான மலர்கள், நைவேத்தியம் எல்லாம் படைப்போம். ஒரு விரதம் இன்று மட்டும் இன்று நாம் கடைபிடிக்கலாம். என்ன அப்படின்னா, யாருடைய குறைகளையும் பார்க்காமல் இருத்தல், பார்த்தாலும் அதை பொருட்படுத்தாமல் இருத்தல். கொஞ்சம் முயற்சி பண்ணி பார்க்கணும். இது இது ஒரு விரதம். அம்பாள் வந்து நம்மளை வந்து இந்த மாதிரிலாம் கடைபிடிக்க சொல்லி அம்பாள் நமக்குள்ள இருந்து தூண்டுறா. ஆக அம்பாள் வந்து யாருடைய குறைகளையும் பார்க்காம தானே நம்ம அத்தனை பேருக்கும் அருள் புரிகிறாள். நம்ம பார்க்க போறோம் பின்னாடி சரித்திரத்துல அத்தனை அசுரர்கள் அட்டகாசம் பண்ணா கூட அவர்கள்லாம் தான் அவ்வளவு கருணையோட, கருணையும் இருக்கு, அதே நேரத்துல வந்து தர்மத்தையும் காப்பாத்துறா. அப்படி பண்றா அண்ண அம்மா வந்து. அதெல்லாம் பின்னாடி அந்த ஆச்சரியமான சரித்திரங்களை எல்லாம் பார்க்க போகிறோம். ஆக இந்த அளவிலே இன்றைய இந்த விஷயத்தை நிறைவு செய்து கொள்வோம். ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. ஹரி ஓம் தத்சத். ஜெகதம்பார்ப்பணமஸ்து.